ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் அஸ்த நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அமைப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கும்ப ராசிதனை சார்ந்த சதய நட்சத்திர நண்பர்களுக்கு. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை, உத்திரம் மற்றும் உத்திராடம். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கும்பம் மற்றும் மேஷம். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் சந்திரனுடைய நட்சத்திரம் செவ்வாயினுடைய நாளில் வருதுங்க. சந்திர செவ்வாய் தொடர்பை ஏற்படுத்துகின்ற நாளாக இந்த நாள் அமைவதனால் ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, அந்த மாதிரியான பொருட்சேர்க்கைக்கான விஷயங்களை தாராளமாக இன்றைய தினம் முன்னின்று செய்யலாம். அதற்கு இந்த நாள் சிறப்பு. நண்பர்களே, இன்றைய தினம் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷம், மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு புது வேலை கிடைப்பது, எதிர்பார்த்த இடங்களில் வங்கி கடன்கள் கிடைப்பது, அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மணி ஃப்ளோ எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. பரணி, பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான அமைப்புகள் காணப்படும். உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. கடன் தொந்தரவுகள் அளவுக்கு அதிகமாக கட்டுமீறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி உண்டு. உங்களுக்கு பலரின் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். காதல் வெற்றி பெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் மனம் மிக குழப்பமான நிலையில் இருக்கக்கூடிய நாளாகவும் எதற்கும் சற்று பதட்டப்படுவது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமையும். இன்றைய தினம் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் நீங்கள் குறைத்து கொண்டால் போதுமானது. பெரிய அளவில் நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஆக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தில் கொஞ்சம் தேவையில்லாத மனக்குழப்பத்தினால் பொருளாதார முதலீடுகளோ உறவுகளை பகைத்து கொள்வதோ வேண்டாம். மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் பொருளாதார நிமித்தமாக இருந்து வந்த பின்னடைவுகள் சற்று குறைகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் எந்த ஒரு விஷயத்திற்கும் நீங்கள் முன்னின்று சண்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது. எளிமையாக அது கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதாவது எஃபர்ட்லெஸ்ஸாக கிடைச்சிரும். குறிப்பாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், பணம் யாருக்கிட்டையாவது கேட்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எஃபர்ட்லெஸ்ஸாக கிடைக்கக்கூடிய, அது பெரும் முயற்சி இல்லாமலே கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது.
திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் உடல்நிலையில் ஏற்றம் பெறுகின்ற நாளாகவும் குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பொருளாதார நிமித்தமாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு மாற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். தொழில் சார்ந்து புதிய முதலீடுகள் செய்வதற்கும் இன்றைய தினம் யோக தினம். அதே போல் இன்றைய தினத்தில் உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் ஏற்றம் உண்டு. புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகின்றது. ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் டபுள் மைண்டடுங்க, எதை எடுத்தாலும் இப்படியோ அப்படியோ அப்படின்னு ஒரு குழப்பமான மனநிலை மேலோங்குகின்ற வண்ணம் இருக்கின்ற ஒரு நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அதனால் கொஞ்சம் எதிலும் நிதானித்து இருந்து கொள்வது சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றங்களை பெற்று கொடுக்கும். பூசம் பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய இடமாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். பயணங்களால் சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகம். அதனால் முக்கிய பயணங்கள் ஏதேனும் செய்வதாக இருந்தால் சற்று நிதானித்து செய்வது சகலத்திலும் உங்களுக்கு மேன்மைகளை கொடுக்கும். ஆனால் பயணங்களால் உறுதியாக நன்மையுண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. பூசத்தை பொறுத்த மட்டிலும் புதிய இடமாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஆகச்சிறந்த முறையில் கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் இடமாற்றம், தொழில் மாற்றம், மனை மாற்றம்னு மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அது கூடுமான வரையிலும் சரியானதான் மட்டும் நீங்கள் பரிசோதனை செய்ய வேண்டியது மிக அவசியம். ஏன்னா தவறான இடமாற்றம், தவறான வேலை மாற்றம்னு அவசரப்பட்டு அவசர கொடுக்கைத்தனத்தால் கொஞ்சம் அவசரப்பட்டுருவீங்க. அதனால் இதுக்கு அந்த வேலையிலேயே நம்ம இருந்திருக்கலாமோ, அவசரப்பட்டு வந்துட்டுமோ, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டே குமார் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் அதை பார்த்து இருந்துக்கிறது நல்லது. வீண் அலைச்சல்களை ஏற்படுத்துகின்ற நாள், கவனம் தேவை. சிம்மம் சிம்ம ராசியை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வருமான ஓட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதார நிமித்தமாக இன்றைய தினம் சற்று மேன்மை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். அது குழந்தைகளால் ஏற்படலாம், உங்களால் ஏற்படலாம், ஏதேனும் ஒன்று. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி பெறுகின்ற சூழல் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். சரி, பூரம் பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு தேவையில்லாத விரய செலவுகள் குடும்பத்தில் நடைபெறுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு தாம்தோம்னு சின்னதாக ஃபங்க்ஷன் பண்ண வேண்டியது பெருசாக பண்ணி செலவுகளை அதிகப்படுத்தி வீண் விரயங்களை ஏற்படுத்தி ஆக மொத்தத்தில் இன்றைக்கி விரய செலவுகள் அதிகம். அதை கொஞ்சம் முறையாக மேலாண்மை செய்ய வேண்டியது அவசியம். உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ஆகச்சிறந்த மேன்மையான நாள். லாபங்கள் சற்றே அதிகரிக்கக்கூடிய நாள். பொருளாதார ஏற்றம் காணக்கூடிய நாள். எந்த செயல் எடுத்தாலும் அதில் காரிய வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம்.
அஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பொருளாதார நிமித்தமாக இருந்து வந்த ஏறத்தாழ அந்த ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தும் விலகுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதுவும் இருக்காதுங்க. ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவே அமையும். ஆனால் அந்த மனக்குழப்பம் தேவையில்லாத இடர்பாடுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். இன்றைக்கி டபுள் மைண்டட் எல்லாவற்றிலுமே. இந்த டபுள் மைண்டடை மட்டும் நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் குறைச்சிட்டிங்க, மிக சிறப்பு நண்பர்களே, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அதே நேரத்தில் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ஒரு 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 சீரான முன்னேற்றம் இருக்கணும்னா உங்கள் மனநிலையை கவனமாக பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நான் ஏன் மனமனம்னு பேசிக்கிறேன், இன்றைக்கி குழப்பவாதியாயிருவீங்க. அதை பார்த்துக்கிட்டால் போதுமானது. சித்திரை கன்னி மற்றும் துலாம் ராசியை சார்ந்தவர்கள் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இன்றைய தினம் பலம் பெற்று இருக்கின்றது. சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கூடுதலாக கிடைக்கும். மற்றவர்களுக்கும் உண்டு, ஆனால் செலவுகள் இருக்கும். ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு செலவுகளை விட வருமானம் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்ற நாள். ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த இந்த காலகட்டம் வெளியூர் வாய்ப்புகளும் தேடி வருகின்ற காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார நிமித்தமாக இருந்த அந்த பிரச்சனைகள் குறைகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. இதை பண்ண முடியலையே அதை பண்ண முடியலன்னு இருந்தவங்களுக்கு தொழில் ரீதியாக அனைத்தையும் செய்து உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கான ஒரு சுப செலவுகளை செய்கின்ற நாள் இந்த நாள். அதேபோல் விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய நாள் விரயச் செலவுகள், வீண் விரயச் செலவுகள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆக கூடுமான வரையிலும் அளவுக்கு அதிகமாக முதலீடுகள் செய்வதை நீங்கள் தவிர்ப்பது மேன்மை தரும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த நாள் யோக நாளாக அமையப்பெறுகின்றது. அதான் அந்த ஒரு விஷயந்தான் எனக்கு ரொம்ப சிறப்பு. அதே நேரத்தில் ஏன் யோக நாளாக அமைகின்றது? நீங்கள் விரைய செலவுகளை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா அது யோகம்தான். ஏங்க நாங்கள் செலவு பண்ணுறது, நாங்கள் கடன் வாங்குறது உங்களுக்கு யோகமா அப்படின்னா அதுதான் சொல்கிறேன், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிடணும். சரிங்களா? அதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சகலத்திலும் நல்ல மேன்மையாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். மருத்துவம் பார்ப்பீங்க, ஆனால் குயிக்காக ரிக்கவர் ஆயிடுவீங்க. பெருசாக பயப்பட வேண்டாம். நீடிச்சிருந்த மருத்துவ தொந்தரவுகளுக்கு கூட இன்றைக்கி குயிக்காக மெடிசன் கிடச்சி ரிக்கவர் ஆயிடுவீங்க. அது ஒரு சிறப்பு. அதே போல் அனுஷம், அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் லாபம் அதிகரிக்கக்கூடிய நாள். தொழில் சார்ந்து பொருளாதார ஏற்றங்களை பெறக்கூடிய நாள். கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய நாள். கல்வியில் ஏற்றம் கிடைக்கும், அது ரொம்ப சிறப்பு. அந்த கல்வி உயர்கல்வியில் ஏற்றம் கிடைக்கும் குறிப்பாக. சரிங்களா?
கேட்டை கேட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் லாபம் லாபம்னு ஓடி எதுலேயும் பெருசாக எதுவும் கிடைக்காம கொஞ்சம் அப்படி உட்காரக்கூடிய நாள். வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரும். ஆனால் முழுமையாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பத்து ரூபா உங்களுக்கு தரணும்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபாவாக தான் வந்து சேரும். அந்த மாதிரி சிறு சிறு பண வரவுகள் வருகிற நாள். ஆனால் அதை உங்களுக்கு முறையாக உபயோகமாக பயன்படுத்தும். பத்து ரூபாவும் கொடுத்துருந்தா நீங்கள் ஒரு பொருளை வாங்கியிருக்கலாம். ஒரு ரூபா ஒரு ரூபா கொடுக்கறதுனால அது கொஞ்சம் வீண் விரயமாக்கிடுவீங்க. வருகின்ற பணத்தை முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். கொஞ்சம் குழந்தைகளின் உடல்நிலையில் கவனம் செலுத்தணும், சரிங்களா? தனுசு தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதிய வேலை வாய்ப்புகள், உத்தியோகத்தில் ஏற்றம், இந்த மாதிரியான அமைப்புகள் அதிகரிப்பது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருந்து வந்த மன அழுத்தம், உயர் அதிகாரியினுடைய அழுத்தம் அனைத்தும் இன்றைய நாளில் குறைந்த வண்ணம் காணப்படும். அந்த வகையில் இந்த நாள் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு யோக நாள். பூராடம் பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழிலில் தேவையில்லாத முதலீடுகள் போடுவீங்க. அந்த முதலீடுகள் நட்டமாகி கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக உண்டு. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, கடன் தொந்தரவுகள் ஒரு புறம் இருக்கட்டும், நீங்கள் அதை அடைக்கிறதுக்கான வழியை பார்க்கணுமே தவிர அதை அதிகப்படுத்துறதுக்கான வழிகளை இன்றைய தினம் பூராட நட்சத்திரக்காரர்கள் செய்துவிடக்கூடாது. அதை பார்த்துக்கிடணும். உத்ராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்ராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பானதொரு நாளாக அமையப்பெறுகின்றது. திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். தொழில் உத்தியோக அமைப்புகளில் ஏற்றங்களை கொடுக்கின்ற நாள். உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர்ஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாள் இன்றைய நாள். திருவோணம் திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குழந்தையினுடைய உடல்நிலையில் சின்ன சின்னதாக தொந்தரவுகள் ஏற்படும். ஆனால் பெரிய அளவு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதேபோல் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இறையருள் துணை புரிகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, மனைவியின் வழியிலிருந்து நல்ல செய்திகள் டக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து, நீங்கள் பெண்ணாக இருக்கீங்கன்னா ஆண், அதாவது உங்கள் கணவரின் வழியிலிருந்து, உங்கள் வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கின்ற நாள் இந்த நாள். அவிட்டம் அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் தொலைதூர பயணம் செய்வீர்கள். புதிய கான்ட்ராக்ட்ஸ்லாம் நிறைய தொழில் செய்பவர்கள் சைன் பண்ணுறதுக்கான அமைப்புகள் இன்றைய தினம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்னதாக ஆதரவு கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள் விலகக்கூடிய நாள். சதயம் சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் கொஞ்சம் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் அனதை அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பொருளாதார நிமித்தமாக இருந்த அந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை அனைத்தும் மாறி உங்களுக்கு ஒரு ஏற்றமான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதேபோல் புரட்டாதி புரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தமட்டிலும் வருமான ரீதியாக சின்ன சின்ன தடை ஏற்படலாம். அல்லது குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அது சார்ந்து மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். ஒரு தொலைதூர பயணங்கள் செய்கிறதுக்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. வீண் அலைச்சலை தவிர்க்க முன்கூட்டிய திட்டங்கள் தீட்டுவது மேன்மை தரும். உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். சொந்த காலில் நின்று எதையும் நான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நிரூபித்து காட்டக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது. கணவன் மனைவிக்கிடையில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற நாள். ரேவதி ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் அலைச்சல் நிறைந்த நாள் நண்பர்களே. வாழ்க்கை துணை சொல்வதை இன்றைய தினம் கேட்டு நடந்தீர்கள் என்றால் கூடுமான வரையிலும் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். தனித்த முடிவெடுப்பதனால் வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகள் இன்றைய தினம் ஏற்படும். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் பார்ட்னரோட சின்னதாக விரிசல் ஏற்படுற வாய்ப்பு அதிகம். நிதானித்து நடப்பது மேன்மை தரும். அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.